எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 17ஆம் தேதி தை மாதத்தின் 4வது நாள். இந்நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி திருநாள். இந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாளில் நீங்கள் இந்த 5 பொருட்களையும் தயவு செய்து வீட்டில் வாங்கி வையுங்கள். எப்பாடுபட்டாவது, எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அதுக்கு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுட்டு இதுக்காக ஒரு 5 நிமிடத்தை செலவு பண்ணி இந்த பொருட்களெல்லாம் வீட்டில் வாங்கி வச்சிங்கன்னா முழு முதற் கடவுளான விநாயக பெருமானினுடைய திருவருளால் உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். என்ன கேட்டாலும் கிடைக்கும். வாழ்க்கையிலே மிகப்பெரிய உயரத்திற்கும் செல்லுவீர்கள். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம். சங்கடஹர சதுர்த்தி. சங்கடம் ஹரணா அழித்தல், சங்கடங்களை அழிக்கும் சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ட்டு பேர். இது விநாயக பெருமானுக்கு உரிய விரதங்களில் ஒன்று. சிவனுக்கு பிரதோஷம், சிவராத்திரி, விஷ்ணுவுக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை விரதம், ஏகாதசி விரதம், முருகனுக்கு சஷ்டி, அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை விரதம். இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நாட்கள், ஒவ்வொரு திதிகள், ஒவ்வொரு நட்சத்திரங்களில் அவர்களுக்கான விரதங்கள் வரும். அந்த நாட்களில் நாம் விரதம் இருந்து அந்த இறைவனை வணங்கும் போது அவர் நமக்கு கேட்பவை அத்துணையும் கொடுப்பார். நம்மளுடைய வாழ்க்கையையும் மாற்றி அமைப்பார். நிறைய பேர் லைஃப்ல கேட்குற ஒரு பெரிய ஆசை என்னன்னா, எனக்கு தடையே இருக்கக்கூடாது. வேலை செய்யணுமா, வேலைக்கு போகணுமா, தடை இருக்கக்கூடாது. திருமணம் நடக்கணுமா, தடை இருக்கக்கூடாது. குடும்பத்தில் பணத்தடை இருக்கக்கூடாது. இப்படி தடைகள் வாழ்க்கையில இருக்கவே கூடாது அப்படின்னு அனைவருமே ஆசைப்படுவீங்க. இப்படிப்பட்ட தடைகளை தகர்த்தெறியும் சக்தி விநாயகரின் இந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாளுக்கு இருக்கு. பல பேருக்கு இந்த விரதம் தெரியாது. சில பேர் இருப்பீங்க, சில பேர் இதை ஒரு பெரிய விஷயமா கருதுறதில்லை. சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை பத்தி இருக்கிறதுலையே எளிமையான விரதம் சங்கடஹர சதுர்த்தி விரதம். நிறைய விரதங்கள் இருக்கு, இருப்பினும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் தான் இருக்கிறதுலையே ரொம்ப எளிமையான விரதம், சிம்பிளான விரதம். ரெண்டாவது, நீங்க மெனக்கட்டு எதுவும் செய்ய தேவையில்லை. நெய்வேத்தியம் வைக்கணுங்கிறது கூட ஒரு பாலையும் சர்க்கரையும் கலந்து சுவாமி கிட்ட வச்சு கும்பிட்டாலே அதையே விநாயகர் ஏற்றுக்கொள்வார். பாலும் சர்க்கரை வச்சாவே போதும், பாலில் சர்க்கரை கலந்து. இந்த மாதிரி ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறைகள். பார்க்கும் இடமெங்கும் அவர் இருப்பார். விநாயகரின் கோயில்கள் இல்லாத இடம் உண்டா?
காலையில் எந்திரிச்சிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு சுவாமி பூஜை அறைக்கு போயிட்டு தீபம் ஏற்றிட்டு கும்பிட்டுட்டு விநாயகர் கோயில் போயிட்டு தீபம் ஏற்றிட்டு கும்பிட்டுட்டு அழகாக நீங்கள் அன்னைக்கு காலையில் மதியம் 2 வேளையும் விரதம் இருந்துக்கோங்க. இரவு மறுபடியும் பிள்ளையார் கோயிலுக்கு போங்க, அங்கே பூஜை நடக்கும். சங்கடஹர சதுர்த்தி நாளில் மாலை வேளையில் சந்திரன் வந்த பிறகு அனைத்து விநாயகர் கோயிலும் சிறப்பு பூஜை நடக்கும். அதில் போய் கலந்துக்கோங்க. அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களை பாருங்க, கண்குளிர பாருங்க அபிஷேகத்தை. அங்கு நடக்கக்கூடிய வழிபாடுகளில் நீங்களும் கலந்துக்கோங்க. அதை நீங்கள் முடித்த பிறகு சுவாமி கும்பிட்டுட்டு சந்திரனை பார்த்துட்டு நிலவை பார்த்துட்டு சாப்பிடுங்க. அவ்வளோதான். எளிமையான விரதம். எளிமையாக தானே இருக்கு, ரொம்ப எளிமையாக இருக்கு. முடியாதவர்கள் பால், பழம் முதலிய எளிய ஆகாரங்களை உட்கொண்டும் விரதம் இருக்கலாம். சில பேரால் அந்த 2 வேளை கூட என்னால் உணவனை தவிர்த்து இருக்க முடியாதுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், பால், பழம் முதலிய எளிய ஆகாரங்களை உட்கொண்டு அந்த விரதத்தை இருக்கலாம். சங்கடஹர சதுர்த்தி விரதம். இதற்கு பலன் உண்டா? சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் எனக்கு பலன் கிடைக்குமா? தொடர்ந்து ஒரு வருடம் எவர் எதை நினைத்து இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களுக்கு அனைத்தும் கிடைக்கும். அவர் என்ன நினைச்சாலும் அது நிறைவேறும். விநாயகரின் அருள். இது எழுதப்படாத ஒரு உண்மை. பல பேர் இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஃபேமிலி இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை ஒரு வருஷம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அவங்க லைஃபே சேஞ்ச் ஆயிடுச்சு. அவங்களோட 2 பசங்களுக்கும் ஜாப், ஓன் பிஸ்னஸ், மேரேஜ், வீடு கட்டினாங்க. ரொம்ப ஒரு இதை கம்ப்ளீட் பண்ண அடுத்த ஒரு 2 இயர்ஸ்லேயே இப்போ பார்த்தீங்கன்னா பேர பசங்களோட சந்தோஷமாக இருக்கும். அவங்களுடைய ஸ்டேட்டஸே கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அவங்க அதை நினச்சி தான் வேண்டி இறைவனிடத்தில் அந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை இருந்தாங்க. ஸோ நீங்கள் எதை நினைத்து இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை இருந்தாலும் அந்த ஆசைகள் வேண்டுதல்கள் இறைவனின் திருவருளால் நிறைவேற்றப்படும் இந்த விரதத்தின் மூலமாக. இந்த சங்கடஹர சதுர்த்தி விரத நாளிலே நீங்கள் சில பொருட்களை வாங்கி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. வீட்டுக்கு சில பொருட்களை வாங்கி வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. அந்த பொருட்கள் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும், தடைகளை நீக்கும், சௌபாகியத்தை கொடுக்கும், பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்கும். அது எந்தெந்த பொருட்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாருங்கள். முதல்ல சொல்ல பொருள் என்ன? உப்பு. நீங்கள் சொல்லுவீங்க, வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி வரும்பொழுதே நீங்கள் உப்பை தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியுங்க அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையும் சங்கடகர சதுர்த்தியும் இணைந்து வரக்கூடிய திருநாள், ரெண்டு சேர்ந்து வருது. அப்போ இது எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு நாள். அது இல்லாமல் இந்த வருடத்தின் முதல் சங்கடகர சதுர்த்தி வேற. அதனால் இந்த நாளில் உப்பை வாங்கி காலையில் 6 to 7, இதுதான் சுக்கிரஹோரன்னு சொல்லுவோம் வெள்ளிக்கிழமைக்கு.
இந்த டைமில் அருகில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு, விநாயகரினுடைய கோயிலுக்கு போயிட்டு காலையிலேயே கும்பிட்டுட்டு வந்துட்டு அப்புறமேட்டு கடைக்கு போயிட்டு நாம் வந்து உப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் அவர்களுடைய கையால் அந்த உப்பை எடுத்து உப்பு பாத்திரத்தில் போட்டு வைக்கணும். ஏங்க பெண்கள் போட்டு வைக்கணும்? பெண்கள் தான் ஒரு வீட்டின் லக்ஷ்மி. ஒரு வீட்டின் லக்ஷ்மி யாருன்னா அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் தான். ஸோ அவர்கள் கையால் அந்த காரியத்தை செய்யணும். இப்படி உப்பு போட்டு வைங்க, சிறப்பு. உப்பு வாங்கினீங்கன்னா அன்னைக்கு ரொம்ப சிறப்பு. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வரும், அஷ்ட லக்ஷ்மிகளும் வீட்டிலே குடியேறுவார்கள். இது மொதல் விஷயம். இன்னும் சில பேர் இதுக்கு ஒரு சில கமெண்ட் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறத பார்த்து நாங்கள் உப்பு வச்சுருக்கோங்க, அதிகமாகவே இருக்குது, இப்போ என்னங்க பண்ணலான்னா உப்பு வாங்கிட்டு வந்து அட்லீஸ்ட் ஒரு கையாவது எடுத்து ரப்பி வைங்க. ஃபுல்லாக ரப்புனுங்கிறத கூட இல்லை, சும்மா ஒரு கையாவது எடுத்து ரொப்பி வைங்க. சாஸ்திரத்துக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஒன்று. ரெண்டாவது, கல்கண்டு வாங்க வேண்டும். கல்கண்டுனா பெரிய பெரிய கல்கண்டு அல்ல, டைமண்ட் கல்கண்டு இதை நீங்கள் வாங்கணும். எங்க இந்த டைமண்ட் கல்கண்டு வாங்கி என்னங்க பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டால், இது வெண்மை நிற பொருள், இனிப்பு சுவையுடைய ஒரு பொருள், சுக்கிரனின் தன்மை கொண்ட ஒரு பொருள். நவகிரகங்களில் சுக்கிரனை சுக போகங்களின் அதிபதி என்று சொல்லுகிறோம். ஒருவருக்கு சுகம் கிடைக்க வேண்டும், பதவி கிடைக்க வேண்டும், ஆஸ்தி கிடைக்க வேண்டும், அந்தஸ்து கிடைக்க வேண்டும், பொன் கிடைக்க வேண்டும், பொருள் கிடைக்க வேண்டும், நல்ல துணைவி கிடைக்க வேண்டும், ஆடம்பரமாக வாழும், அரசனை போல வாழ்வு. அதாவது பணம் இருந்தும் அனுபவிக்க முடியாதவன் அவனிடத்துல அந்த பணம் இருந்தும் அது யூஸ் இல்லை. பணம் இருந்தும் அதை அனுபவிக்கிற பாக்கியம் பெற்றவன் தான் உண்மையான கோடீஸ்வரன். அந்த சுகபோக கோடீஸ்வரவாதியாக உங்களை சுக்கிரனால் மட்டுமே மாற்ற முடியும். ஸோ அந்த டைமண்ட் கல்கண்டை வாங்கி வச்சுக்கிட்டு சின்ன சின்னதாக இருக்கும். விளக்கு போடும்போது எப்பயுமே இந்த சங்கடகர சதுர்த்தினால வீட்டில் விளக்கு போடும்போது அந்த திரவியத்தில் நெய்யோ நல்லெண்ணெயோ அதெல்லாம் ஒரு 2-3 டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபம் போடுங்க. சுக்கிரகடாட்சம் கிடைக்கும். இதன் மூலமாக சுக்கிர கடாட்சம் கிடைக்கும். சுக்கிரன் நான் முன்னாடி சொன்னமோ சுகபோகங்களின் அதிபதி. அதே மாதிரி வீட்டுக்கு சுபிக்ஷம். டெய்லியுமே இதை பண்ணலாம். டெய்லி விளக்கு போடும்போது 2-3 டைமண்ட் கல்கண்டு அந்த திரவியத்தில் போட்டு தீபம் ஏற்றுங்க. இது வந்து நீங்கள் வாங்கக்கூடிய அடுத்த பொருள். அடுத்து என்ன கேட்டிங்கன்னா மஞ்சள். மஞ்சளை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஒருத்தரால் தங்கம் வாங்க முடியவில்லை என்றால், கோல்டு என்னால் வாங்க முடியலைங்க, இன்னைக்கு சுப நாள், இன்னைக்கு அக்ஷய திருதி, என்னால் கோல்டு வாங்க முடியல, என்னங்க பண்ணலாம்? ஒன்றும் கவலை இல்லை. ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு மஞ்சள் வாங்கிட்டு வந்து வைங்க. மஞ்சள் கிழங்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. மஞ்சள் என்பது தங்கத்திற்கு இணையான ஒரு பொருள். மஞ்சள் என்பது லக்ஷ்மி வாசம் செய்யும் ஒரு பொருள். மஞ்சள் என்பது மங்களங்கள் நிறைந்த ஒரு பொருள். ஸோ அந்த மஞ்சள் கிழங்கை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிங்க அப்படின்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும், அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சங்கடகர சதுர்த்தி நாளில் இந்த மஞ்சள் உங்களுடைய வாழ்க்கையை மங்களகரமாக்கும். வாங்கி வீட்டில் வைங்க. சமையலுக்கு யூஸ் பண்ணாலும் பொடி செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பூஜைக்கு யூஸ் பண்ணலாம், வச்சுக்கலாம். பெண்கள் முகத்துக்கு தேய்ச்சி குளிக்கிறதா இருந்தாலும் வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வாங்கி வைங்க, நல்லது. மூணாவது பொருள். நாலாவது பொருள் தானியங்கள். ஏதாவது ஒரு தானியம் வாங்கி வைப்பது சிறப்பு. துவரம்பருப்போ அரிசியோ பச்சை பயிரோ அதெல்லாம் வாங்கி வைக்கிறது சிறப்பு. இந்த துவரம்பருப்பில் செவ்வாயின் அருள் இருக்குது, லக்ஷ்மி அருள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரிசியில் அன்னபூர்ணியின் அருள் இருக்குது, லக்ஷ்மி அருள் இருக்குது. பச்சை பயிரில் புதன் பகவானின் அருள் இருக்குது, மொச்சையில் சுக்கிரனின் அருள் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு தானியங்களிலும் ஒவ்வொரு கிரகங்களின் அருள் இருக்குது. ஸோ அந்த சுப நாளில் நீங்கள் வாங்கி வைக்கும் பொழுது உங்களுக்கு அந்த பரிபூரண அருள் அப்படியே கிடைக்கும். எந்த தடையும் இல்லாமல் அந்த பரிபூரண அருள் அப்படியே கிடைக்கும். ஸோ ஏதாவது ஒரு தானியத்தை வாங்கி வீட்டில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு பொருள், அஞ்சாவது பொருள் என்னன்னா தேங்காய். ஏங்க தேங்காய் வாங்கி வைக்க சொல்றீங்க? பிள்ளையாருக்குரிய எந்த வழிபாடுகளாக நீங்கள் செய்யறதாக இருந்தாலும் சரி, பிள்ளையாருக்கு திங்கட்கிழமை கூட விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அதுவும் ஒரு விதத்தில் அற்புதமான விரதம் முறை தான். திங்கட்கிழமை வழிபாடு சிவனுக்கும் பிள்ளையாருக்கும் வந்தது திங்கட்கிழமை. அப்போ நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது கூட ஒரு தேங்காய் உடைச்சி தான் இறைவனை பிரார்த்திக்கணும். பிள்ளையாரை எப்பயுமே ஒரு தேங்காய், சிதறு தேங்காய் நாயகன் என்று அவரை சொல்லுகிறோம். ஒரு தேங்காயை உடைச்சி அவரை கும்பிட்டு பிரார்த்திச்சோம்னா சிறப்பான பலனை அவர் அள்ளி தருவார். சரியா? ஒரு நாள் தேங்காய் வாங்கிக்கோங்க. கோயிலுக்கு போய் கும்பிடும் போது ஒரு தேங்காய் உடைச்சிருங்க. காலையில் கும்பிட்டு வரும்போது ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. எல்லா காரியமும் எனக்கு இந்த வருடத்தில் சேமமாக நடக்கணும், சந்தோஷமாக நான் இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த ஜெகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசார கும்பிடுங்க. இறைவனின் திருவருளால் அந்த வேண்டுதல் நிறைவேற்றப்படும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் வந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.